Welcome to AmbuluKutty.
கொக்கும் நரியும். ஒரு காட்டில் நரியும் கொக்கும் நல்ல நண்பர்களாக இருந்தன. நரி ஒரு நாள் கொக்கை தன் வீட்டிற்கு விருந்துண்ண அழைத்தது. நரியின் வீட்டிற்கு கொக்கு சென்றது. தட்டையான பாத்திரத்தில் விருந்து தயாராக இருந்தது. தட்டையான பாத்திரத்தில் உணவு இருந்ததால் கொக்கால் உண்ணவே முடியவில்லை. நரி தன்னுடைய பங்கை எளிதாக சுவைத்தது. உனக்கு போதுமென்றால் அதையும் நானே உண்கிறேன் என்றது நரி. கொக்கினது பங்கை எளிதாக சுவைத்து விட்டது. பசியுடன் வீடு திரும்பியது கொக்கு. நரியின் செயலிற்கு பாடம் புகட்ட எண்ணியது கொக்கு. அடுத்த வாரம் நரியை தன் வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்தது. மிகவும் வாசனையான உணவைக் கண்டதும் நரியின் நாக்கில் எச்சில் ஊறியது. ஆனால் உணவு நீண்ட குவளைகளில் வைக்கப்பட்டிருந்தது. கொக்கு எளிதில் தனது நீண்ட அலகால் உணவை சுவைத்து மகிழ்ந்தது. நரியால் நீண்ட குவளைக்குள் இருக்கும் உணவை சுவைக்கவே முடியவில்லை.
பசித்த வயிற்றுடன் வீடு திரும்பியது நரி. தான் செய்த செயலிற்கு கொக்கு சரியான பாடத்தை தனக்கு புகட்டிவிட்டதை உணர்ந்தது நரி.
Ambulu குட்டி நன்றி.